அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் இளமனூர் பகுதியில் நேற்று இந்த பிளெக்ஸ் போர்டு வைக்கிற சம்பந்தமாக ஒரு பெரும் கலவரமே நடந்திருக்கிறது. இதை தமிழ்நாடு அரசு, காவல்துறை இதை சரியாக கையாளவில்லை என்றுதான் நாம் குற்றச்சாட்டு வைக்கிறோம். இரு சமூகங்கள் அங்க இருக்கு அப்படின்னா எல்லாருக்குமே சமநீதி சமத்துவத்தை கொடுக்கிறதா தான் இந்த திராவிட அரசுகள், திராவிட மாடல் அரசு சொல்லிட்டு வருது. சமநீதி சமத்துவம் எங்க இருக்கு? ஒரு சமூகம் பிளக்ஸ் போர்டு வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க, அவங்க பிளக்ஸ் போர்டு வச்சிருக்கிற இடம் வந்து ஒரு பொது இடம், அது தனிப்பட்ட தனியாருக்குடைய இடம் கிடையாது, அது பொது இடம். அதே அந்த கிராமத்தில் உள்ள இளமனூர் கிராமத்தில் உள்ள தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தன்னுடைய பட்டா நிலத்தில் ஒரு பிளக்ஸ் போர்டு வைக்கிறான். அப்ப இந்த பிளக்ஸ் போர்டு வச்சதை அவனால தாங்கிக் கொள்ள முடியல. அந்த மாற்று சமூகத்தை சேர்ந்த அதே ஊரை சேர்ந்த மறவர் சமூகத்திற்கு இவங்க வைக்கிற அந்த பிளக்ஸ் போர்டை பார்த்து அவனால தாங்கிக்க முடியல. சாதிய மேலாதிக்கம், பொறாம, இவனுடைய வளர்ச்சி அவனுக்கு பிடிக்கல. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மக்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர்களிடத்தில் ஒரு வாக்குவாதம் பண்றாங்க, இந்த பிளக்ஸ் போர்டை நீங்க எடுக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்ப தேவேந்திர குல வேளாளர் மக்கள் என்ன சொல்றாங்க, இது எங்களுடைய பட்டா இடம், உங்க பிளக்ஸ் போர்டு வந்து முந்நூறு மீட்டருக்கு அப்பால் அங்க இருக்கு, தொலைவிட்டுல இருக்கு. அவங்க பிளக்ஸ் போர்டுக்கும் இங்க நாம வச்சிருக்கிற பிளக்ஸ் போர்டுக்கும் கிட்டத்தட்ட முந்நூறு மீட்டர் தொலைவீட்டுல இருக்கு. நாம வச்சிருக்கிற பிளக்ஸ் போர்டு வந்து அங்க பசு நிறுத்தம் உள்ள இடமும் கூட. அப்ப அந்த பிளக்ஸ் போர்டை வந்து அவங்களே வந்து போலீஸ் உதவியுடன், காவல்துறை உதவியுடன் அதை அந்த இடத்துல இருந்து அகற்றுறாங்க. அப்ப மக்கள் வந்து இந்த இளமனூர் மக்கள், தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து ஏன் இந்த மாதிரி எங்க பிளக்ஸ் போர்டை நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னு போய் காவல்துறை அதிகாரியிடம் முறையிடும் போது அவங்க சொல்றாங்க, இல்ல இந்த இடத்துல நீங்க வைக்கக்கூடாது. ஏன் வைக்கக்கூடாது? இல்ல பிரச்சனை வந்துடும். இவ்வளவு நாளா அந்த இடத்துல அந்த பிளக்ஸ் போர்டு இருக்கிறப்ப பிரச்சனை வரல, இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பிளக்ஸ் போர்டு வைக்கிறப்ப மட்டும் எப்படி பிரச்சனை வரும் அப்படின்னு காவல்துறை அதிகாரிகளுக்கும் அங்க உள்ள மக்களுக்கும் சில வாக்குவாதம் நடக்குது. இந்த வாக்குவாதத்தில் முற்றி இது பெரும் ஒரு அடிதடி பிரச்சனையா மாறுது. அப்படி மாறுறப்ப அந்த மாற்று சமூகத்து நண்பர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் ஆண் பெண்களை கல்லு கட்டையால் அடித்து மண்டையெல்லாம் உடைக்கப்படுது. இவங்க அனைவரும் அருகில் உள்ள மருத்துவமனையில் சேர்க்கிறாங்க. இந்த பிரச்சனை நடந்து முடிஞ்ச உடனே காவல்துறை அதிகாரிகள் சரியான நடவடிக்கையும் எடுக்கல இப்ப வரைக்கும். அப்ப இவங்க என்ன பண்றாங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் இஷ்யூ பண்றாங்க. இப்ப அந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் அவங்களை அரெஸ்ட் பண்ணணுமா வேண்டாமா? அரெஸ்ட் பண்ணல, இப்ப வரைக்கும் அரெஸ்ட் பண்ணல. ஏன் அரசாங்கம் ஒருதலை பட்சமாக செயல்படுது? இந்த அரசாங்கத்துக்கு ஏன் நாங்க போடுற வாக்குலாம் ஓட்டெல்லாம் உங்களுக்கு செல்லாதா? இத்தனை வருஷமா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட நாட்களா வந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த சமுதாயத்தினுடைய வாக்குகளை இலவசமாகவே வாங்குறீங்க நீங்க. அப்ப நாங்க வாக்களிச்சு தான் நீங்க அந்த ஏரியாவில் நீங்க ஜெயிச்சிருங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்களே. பெரும்பாலும் தேவகோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை அந்த பகுதியில் தேவேந்திரோட வாக்குகள் வைத்து தான் நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. சட்டம் என்பது அனைவருக்கும் சமமாக இருக்கணும். அதே மாதிரி சமூக நீதி சமத்துவம் என்பது எல்லோத்துக்கும் சமமா இருக்கணும். ஒரு பிளெக்ஸ் போர்டு வைக்கிற பிரச்சனையில கூட இந்த சமூக மக்களுடைய வளர்ச்சியும் அவங்களுடைய தலைவர்களையும் ஒரு பிளெக்ஸ் போர்டுல வைக்கிறப்ப இதை ஏற்றுக்கொள்ள முடியலன்னா நீங்க என்ன மனநிலையில இருக்கிறீங்க? இதை சில பேர் என்ன பண்றாங்க, நான் மாற்று சமூகத்தை சேர்ந்தவன், எந்த விவரமே தெரியாம எங்கேயோ உக்காந்துக்கிட்டு அந்த பிளெக்ஸ் போர்டு ரொம்ப நாளா இருக்கு, இவங்க வந்து வேணும்னு இந்த பிளெக்ஸ் போர்டை வைக்கிறாங்க. ஏ அவங்கவங்க சமுதாய தலைவர்களை அவங்கவங்க தலைவர்களை அவங்கள வெளியே சொல்றதுக்கு சில பிளெக்ஸ் போர்டை மாட்டி வைக்கத்தான் செய்வாங்க. இவன் பிளெக்ஸ் போர்டை வச்சு பொது இடத்துல வைக்கலையே, இவனுடைய பட்டா இடத்துல தானே வச்சிருக்கான். அவன் பட்டா இடத்துல அவன் பிளெக்ஸ் போர்டு வைக்கிறது கூட உரிமை இல்லைன்னா இந்த நாட்டுல என்ன சுதந்திரம் இருக்கு? இதுக்கெல்லாம் காரணம் தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த தாக்குதல் நடத்திய அந்த சமூக விரோதிகளை கைது செய்து சரியான தண்டனை கொடுக்கணும். சரிங்களா? நேரத்துல இருந்து பெரிய இஷ்யூவா இது போய்கிட்டு இருக்கு. இந்த தமிழ்நாடு அரசு, தமிழக முதல்வர் இதை உடனடியாக கருத்தில் கொண்டு இது எந்த பக்கம் நியாய தவறு இருக்கு அப்படிங்கிறத சரியாக ச அதை காவல்துறை அதிகாரியிடம் கேட்டறிந்து தக்க தண்டனை குற்றவாளிகளுக்கு கொடுக்கணும். பிளெக்ஸ் போர்டு என்பது எல்லாத்துக்கும் வைக்கலாம், யாரு வேணாலும் வைக்கலாம். ஏன் ஆளுங்கட்சி தான் வைக்கணும் எதிர்கட்சி தான் வைக்கலாம் கிடையாது. சமூகம் சார்ந்த அமைப்புகளும் பிளெக்ஸ் போர்டு எல்லாம் தமிழ்நாடு பூரா வச்சிருக்கான். இப்போ உன் பிளெக்ஸ் போர்டு மட்டும் வைக்கலாம், மற்றவன் பிளெக்ஸ் போர்டு வைக்கக்கூடாதா? அது என்ன அதிகாரங்கிறேன், தெரியாம கேட்கிறேன். இந்த அதிகாரம்லாம் ரொம்ப நாளை செல்லுபடியாகாது தம்பி, சரியா? இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களை தாக்கிய அந்த கும்பலை உடனடியாக கைது செய்ய சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்து. இல்லை அப்படின்னா சட்டம் சீர்குலைவுக்கு உண்டான அத்தனை வாய்ப்புகளையும் இந்த காவல்துறை தென் மாவட்டத்தில் ராமநாதபுரம் பகுதியில் உருவாக்குது. இதை உடனடியாக சரி செய்து இரு மக்களும் இணக்கமாக போறதுக்கு உண்டான வழிமுறையை அரசு உடனே கையில் எடுத்து இதை செயல்படுத்தணும். இல்லை இது மிக பெரும் ஒரு பிரச்சனையாக மாறுவதற்கு வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. சரியா?
இவங்க திட்டம் போட்டு இந்த சமூகத்தினுடைய எழுச்சியை தடுக்கணும், இவங்களை வளர விடக்கூடாதுன்னு திட்டம் போட்டு இந்த மாற்று சமூகத்தை சேர்ந்த மறவர்கள் அந்த பகுதியில் தொடர்ந்து இந்த பிரச்சனையை கை எடுத்து இவங்க மீது தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காங்க. எப்பயுமே அடி வாங்குறவன் அடி வாங்கிட்டே இருக்க மாட்டான். ஒரு நாளைக்கு எந்திரிச்சா அப்படின்னா வச்சுக்கோ, ஒட்டு மொத்தமா உங்களை காலி பண்ணிடுவானுங்க, பாத்துக்கோ. எல்லாத்துக்கும் சொல்றேன், எந்த சமூகமா இருந்தாலும் சரிதான், சரியா? யாரையும் ரொம்ப நாளைக்கு அடைக்கலாம் வைக்க முடியாது தம்பி, எல்லாமே கொஞ்ச காலம்தான். அவங்க தன்னெழுச்சியா எழுந்தாங்க அப்படின்னா நீங்களாம் தாக்கு பிடிக்க மாட்டீங்க அந்த ஏரியாவில், புரியுதா? இதை பார்க்குற அத்தனை சமூக தலைவர்களும் இதை கருத்தில் மனதில் கொண்டு எல்லோருக்கும் ஈக்குவாலிஷன் கொடுக்கணும், ஈக்குவாலிட்டி கொடுக்கணும். எல்லாரும் அந்தந்த ஏரியாவில் பிளக்ஸ் போர்டு வைங்க, அது அவங்கவுங்க உரிமை. அவங்க சமூக தலைவரும் அவங்க போட்டுறாங்க. அவங்க பிளக்ஸ் போர்டு வைக்கிறதுக்கு மட்டும் உங்களுக்கு எங்க இருந்து வலிக்குதுங்கிறேன். ஏன் உன் பிளக்ஸ் போர்டு வைக்கிறப்ப இத்தனை நாள் அவங்க ஏதாவது குறை சொன்னாங்களா? இல்ல இந்த பிளக்ஸ் போர்டு இந்த இடத்துல வைக்காதயா அப்படின்னு ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? இல்ல காவல்துறை அதிகாரிட்ட போய் இந்த பிளக்ஸ் போர்டு இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இதை எடுத்துருங்க அப்படின்னு ஏதாவது கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணாங்களா? இல்லையே, நீங்க வாட்டில் தானே வச்சிருந்தீங்க. இல்ல உன் பிளக்ஸ் போர்டு பக்கத்துல வந்து வச்சாங்களா இவங்க? அப்படின்னு கிடையாது. உன் பிளக்ஸ் போர்டு இருக்கிறது அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் தொலைவீட்டுல இருக்கு. இவங்க பிளக்ஸ் போர்டு வந்து பட்டா இடத்துல அந்த கோயிலுக்கு முன்னாடி வச்சிருக்கான். ஏன் இங்க இருக்குது உனக்கு ஏன் வலிக்குதுங்கிற? தம்பி, இது நல்லா இல்ல. அரசாங்கம் இதை உடனடியாக அந்த இடத்துல பார்வையிட்டு காவல்துறை அதிகாரிகள் சரியான தீர்ப்பை எடுத்து கொடுக்கணும். இல்லை அப்படின்னா இந்த சம்பவங்கள் வேற ஒரு தளத்தை நோக்கி நகர்வதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. இதை எச்சரிக்கையாகவும் சொல்றோம். தமிழ்நாடு அரசா இருந்தாலும் சரி, காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, இதை இரு சமூகத்தையும் கூப்பிட்டு சரியான நடவடிக்கை எடுங்க. பிளக்ஸ் போர்டு இருந்தா எல்லா சமூகம் வைக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க. இல்ல அந்த இடத்துல எந்த பிளக்ஸ் போர்டு இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் எடுங்க. இதுதான் சரியான ஒரு தீர்ப்பா இருக்கும். ஒரு சமூகம் மட்டும் அந்த இடத்துல பிளக்ஸ் போர்டு வைக்கலாம், இன்னொரு சமூகம் அந்த இடத்துல பிளக்ஸ் போர்டு வைக்க கூடாதுன்னா இது என்ன விதமான ஆதிக்க மனநிலை இருக்கு? அப்படிலாம் அனுமதிக்க முடியாது. பிளக்ஸ் போர்டு வச்சுதான் ஆவாங்க, அதுல யாரும் மாற்று கருத்து சொல்ல முடியாது. அவன் அவன் இடத்துல அவன் வச்சிருக்கான். இவனாவது பட்டா இடத்துல பிளக்ஸ் போர்டு வச்சிருக்கான், நீ பொது இடத்துல பிளக்ஸ் போர்டு வச்சிருக்க. ஆக்சுவலா பார்க்க போனா பொது இடத்துல இருக்கிற பிளக்ஸ் போர்டை தான் முதல் எடுக்கணும், சரியா? அவன் அவன் பட்டாவில போய் வச்சுக்கோ. பொது இடத்துல வச்சுக்கிட்டு சண்டீர்த்தனம் பண்றீங்களாடா, இது நல்லது இல்ல. தமிழ்நாடு அரசு, தமிழக முதல்வர் உடனே கவனத்திற்கு கொண்டு போங்க. இதை சரியான முறையில் நடவடிக்கை எடுத்து ஆகணும். இல்ல இது தென் மாவட்டங்களில் இது தீப்பொறியாக பற்றி எரியக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு, சரியா? அரசு உடனடி கவனத்தில் கொண்டு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதற்கு உடனடி தீர்வு எடுத்து இந்த மக்களுக்கு உண்டான தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணி கொடுக்கணும். இந்த மக்களுடைய வாக்குகள் அடுத்து நீங்க வாக்கு வர வரும்போது ஒரு ஊருக்குமே அப்புறம் வாக்கு வாங்க முடியாது, எவனும் ஓட்டு போட மாட்டான், பாத்துக்கோங்க. இந்த தேவேந்திரோட வாக்கு வங்கி தான் உங்களை வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடியது அந்த பகுதியில. அதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த அரசியல்வாதிகள் செயல்படுங்க. இல்ல அப்படின்னா நீங்க இந்த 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 பீரியடோட முடிஞ்சு போயிருவீங்க. அதையும் நான் உண்மையை சொல்லிட்டேன், சரியா? எல்லாத்துக்கும் சமமா செயல்படுங்க, சமநீதியா கொடுங்க, எல்லோருக்கும் எல்லா உரிமையும் இருக்கணும். உங்க ஆதிக்கம்லாம் செல்லுபடியாது. இது ஒண்ணும் மன்னர் பரம்பரை கிடையாது, சரியா?
அதனால சரியா வந்து அரசாங்கம் வந்து கவனத்தில் கொண்டு இதை வெகு சீக்கிரமா இந்த பிரச்சனையை ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேற்படி சமூகம் சார்ந்த இயக்கம் சார்ந்த தலைவர்களும் நியாய தர்மத்தை ஆராய்ஞ்சு பார்த்து இந்த விஷயத்துல பேசணும். சும்மா பாய்க்கு வந்தபடிலாம் யாரும் பேசக்கூடாது. நேரடியாக அங்க போங்க, அந்த பிளெக்ஸ் போர்டு எங்க இருக்குன்னு பாருங்க, எதனால பிரச்சனை வந்ததுன்னு ஒரு ஆய்வு பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க மீடியாக்களை பேட்டி கொடுங்க, சேனல்ல பேசுங்க. அதை விட்டுவிட்டு எதுவுமே தெரியாது மூலையில உட்காந்துக்கிட்டு இந்த பிளெக்ஸ் போர்டு பக்கத்துல அந்த பிளெக்ஸ் போர்டு இருக்கு, இது அப்படி இது இப்படி எல்லாம் பேசி சும்மா வெட்டி பீரா அப்படிலாம் பேசக்கூடாது. சரியா? களத்துக்கு போங்க, களத்துல நேரடி ஆய்வு பண்ணுங்க, இது எங்க தவறு நடந்திருக்கு அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்துட்டு தான் நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க பொது தளத்துல பதிவிடணும்.